பா எவ்வளோ பேரு அண்ணா சிகப்பா எடு, நீ பார்ப்போம். என்னையே எடுக்க முடியலையே உன்னால, அறந்தாங்கி நிஷா வருது எப்படி எடுப்பேன்னு பார்ப்போம். வாமா சே, எவ்வளோ அழகு சிலை பார்த்தீங்களா? ஹலோ ஹலோ, மைக் வேலை செய்யலையா? அது ஆண் பண்ணாதான் பேசும், பெண் பண்ணா பேசாதே.
ஹலோ ஹலோ,
மைக்குக்கு சவுண்டு கூட ஆம்பளை பேர்ல தான் வருது, பொம்பளை பேர்ல ஒண்ணு கிடையாது. எப்படி பாத்தியா?
சரி சரி.
வா, சரி
இதுக்கு ஒன்றும் குறைச்சல உங்களுக்கெல்லாம். உண்மையிலேயே எல்லாருக்கும் வணக்கம்.
சொல்லு, வணக்கம் சொல்லு.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சரி, எல்லாரும் என்ன மாதிரியே அழகா இருக்கீங்க.
அழகா இருக்கீங்கன்னு சொல்லு, என்னைய மாதிரியே அழகா இருக்கீங்கன்னு சொல்லாத. ஐயாவெல்லாம் பாரு எப்படி சிரிக்கிறாருன்னு.
ஏன்னா வாழ்க்கையில தங்கம் சவுண்ட் வை தங்கம்.
சவுண்ட் வைத்தங்க.
இந்த மாதிரி சிரிச்ச முகத்தெல்லாம் பார்த்து பல வருஷம் ஆச்சுன்னு. நம்ம போற இடத்துல நரசிம்மராவுக்கு பங்காளி எல்லாம் வந்து முத வரிசையில உட்காருது. இன்னைக்குதான் நல்லா சிரிக்கிறாங்க. உண்மையிலேயே மைக் செட்காரனா இப்படி இருக்கணும். ஆனா யாருன்னு தான் தெரியல.
ம்
மொத்தம் 7 பேர் உட்காந்துருக்காங்க. நான் 2 சுத்தியே திருவுறேன், நீ 2 சுத்தியே திருவு. நான் 2 உயர புடுங்குறேன், நீ 2 உயர புடுங்குற. ஆனா நல்லா சிரிக்கிறாப்லன்னு.
ஆ
ஏன்னா போன வாரம் என்னை கும்பகோணத்தை கூட்டிட்டு போனீங்கல்ல, அந்த ஊர்ல மைக் செட்காரனா அப்படி ஒரு அழகுங்க.
ஆ
என் கலர்லயே கூட்டியாந்து உட்கார வச்சிருந்தாங்க. அப்படி சிரிச்சாரு மைக் செட்காரு. நானும் மைக் செட்கார பார்த்து 3/4 மணி நேரம் பேசினேன். என்னையும் பார்த்து சிரிக்கிறானா, அவன் எப்படி மானக்கட்டவனா இருப்பான். என்னைய பார்த்து என் புருஷன் சிரிச்சு 3.5 வருஷம் ஆகுது. நம்மளே பார்த்து சிரிக்கிறாருன்னு மைக் செட்கார பார்த்து 3/4 மணி நேரம் பேசினேன். பேசி முடிச்சு கீழே இறங்கி போய் கை கொடுத்துட்டே கேட்டேன், என்ன அவ்வளவு நல்லா பேசினா இப்படி சிரிச்ச மணிக்கே இருக்கேங்கிற மூதேவி, என் வாயோட அமைப்பே அப்படிதான் தச்சியா இருக்கா அப்படின்னாரு.
ஆனா என் பிறப்பு அதிசயமான பிறப்பு.
நீ பிறந்ததே அதிசயம் தானே.
அதிசயம் தானே. எங்க அம்மாவுக்கு பிரசவ வலி, ஆட்டோ பிடிக்க எங்க அப்பா ஓடினா நான் வாசல்லையே பிறந்துட்டேனே.
சே,
அங்கேருந்து வந்த டாக்டர் சொன்னாரா, அந்த டோர் டெலிவரி. 3 நாள் ஒரு நர்ஸ் என் மூஞ்ச பார்த்து வாந்தி எடுத்திருக்கு தெரியுமா உனக்கு?
இப்பவும் வாமிட் வர்ற மாதிரிதான் இருக்கு.
அப்பவே அது வாந்தி எடுக்கிறதுக்கு நான் காரணமா இருந்திருக்கேன்.
ஐயோ,
பயந்து போய் எடுத்திருக்கீங்க. 2 அண்ணா கை தட்டார் பாரு.
அவர் தட்டுறார்.
பயந்து போய் எடுத்திருக்கேன். ஏன் தெரியுமா?
ஏன்
உண்மையாவே சொல்றேன், VUJAY TV ல 1.5 வருஷம் ஒரு நிகழ்ச்சி பண்ண, அந்த மேக்கப் பண்ண சொன்னா எத்தனை தடவை மேக்கப் போட்டாலும் நெகட்டிவ் மாதிரியே இருக்க ஒரே ஆள் நீந்தாயான்னா. அதுக்கே நான் கவலைப்படல.
ஏன்
ஏன் தெரியுமா? எந்த கருப்பு மனிதனுக்கும் ரத்தம் சிகப்பு தான், எந்த வெள்ளை மனிதனுக்கும் நிழல் கருப்பு தான். வண்ணங்களில் இல்லை வாழ்க்கை, எண்ணங்களில் இருக்கிறதுங்க வாழ்க்கை.
உண்மைதானா? உண்மைதானா?
எப்படி
ஆனா பொதுவாவே இந்த மாதிரி பேசியெல்லாம் சமாளிச்சிடலாம் நினைக்காதீங்க. பல இடத்துல உங்களை தேடிட்டு இருக்காங்க.
எதுக்கு தர்றாங்க?
சும்மா சும்மா பெண்களையே கேவலப்படுத்திட்டு இருக்கீங்க.
ஆமா, நீங்க ஆண்கள் அப்படியே வாழ்த்துறீங்க.
ஏங்க, பெண்கள் இல்லாம இந்த உலகத்துல எதுவுமே செய்ய முடியாது தெரியுமா?
சொல்லு பாப்போம்.
பெண்கள் தான் எப்பவுமே எனர்ஜி, ஆண்கள்லாம் எங்களுக்கு பிடிச்ச அலர்ஜி.
ஆனா ஒண்ணு சொல்லவா, ஆண்கள் எப்படிப்பட்டது தெரியுமா? ஆண்களுக்கும் பெண்களுக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா?
என்ன வித்தியாசம்?
யார் கூட இருந்தா நாம நல்லா இருப்போம்னு நினைக்கிறது பெண்கள் மனசு. நீ யார் கூட இருந்தாலும் நல்லா இருக்குமான்னு நினைக்கிறதாங்க ஆண்கள் மனசு.
இப்ப பெண்கள் தான் இங்க நிறைய பேர் இருக்காங்க.
எங்க கைத்தட்ட சொல்லி பார்ப்போம்.
பெண்கள் மட்டும் கை தட்டுங்க பாப்போம். அப்படி போடு.
அதுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கூட இழைச்சவங்க இல்லை எங்க பங்காளிகள். ஆண்கள்லாம் கைத்தட்டுங்க சார். எப்படி
என்னம்மா இப்படி பண்றீங்களேம்மா? சரி விடுங்கண்ணா.
எல்லாம் வடதட்டுற மாதிரியே தட்டுது. நான் இந்த இவ்வளவு பேர் இருக்கீங்களா, கல்யாணம் ஆனவங்க இவ்வளவு பேர் இருக்கீங்களா, 7 7 ஜென்மத்துக்கும் இதே மனைவி தான் வேணுங்கிற ஆண்கள் கை தூக்குங்க பார்ப்போம். ஒரு 7 பேர் தான் தூக்கிருக்காங்க. அதுல என்ன அர்த்தம் தெரியுமா? வீட்டுக்காரமா பக்கத்துல இருக்கு, தூக்கியா கேட்கலாமா? ஆனா உண்மையா சொல்றேங்க, தமிழ்நாட்டுடைய தங்க விளக்குகள் பெண்கள் இருக்காங்களே, நிச்சயமா நினைப்பாங்க இந்த ஜென்மம் அல்ல அடுத்த ஜென்மத்திலும் இவர் தான் கணவரா வரணும்னு நினைப்பாங்க. ஆண்கள் கைத்தட்டுங்க சார், பரவாயில்ல, ஆண்கள் கைத்தட்டுங்க. ஏன் நினைப்பாங்க?
ஏன்
இந்த மாதிரி இழிச்ச மயம் வேற எந்த ஜென்மத்துல கிடைப்பான்?
அண்ணா,
7 7 ஜென்மத்துக்கு இதே புருஷன் தான் வருவார்னு சொல்றேன். ஒரு அக்கா தலையில அடிச்சுக்குதியா, நீ வாங்கிட்டு அந்த வரான் அப்படிக்கா, நான் என்ன பண்றது?
ஆண்கள் எப்பவுமே சுயநலவாதிகள். இப்ப பெண்கள் எல்லாருமே கல்யாணம் ஆன பெண்கள் எல்லாரும் செல்போன் வச்சிருப்போம் இல்லைங்க.
எப்படி?
அந்த செல்போன்ல முன்னாடி வால் பேப்பர்ல ஸ்கிரீன்ல அவங்க அவங்க புருஷ போட்டோ வச்சிருக்க பெண்கள் மட்டும் கை தூக்குங்க பாப்போம்.
ஆமா, எங்க
ஆத்தாடி,
ஒன்னதையும் காணோம்.
அந்த அம்மா சொல்லுது, அவனை வீட்டுல வச்சிருக்கதே பெருசு, இதுல வால் பேப்பர்ல வேற வைக்கணுமாடி, நான் என்ன பண்றது? ஆனா உண்மையிலேயே நாளா காதலிச்சு கல்யாணம் பண்ணேனா,
அப்படியா? ஒன்னியமா காதலிச்சு?
ஒன்ன ஒருத்தி கல்யாணம் பண்ணல. உண்மையிலே என்னோட என்ன மாதிரிலாம் காதலிக்கிறதுக்கு தமிழ்நாட்டுல ஆளே கிடையாது. எல்லாருமே நிறைய பெண்கள் இருக்காங்க.
ஏன் எல்லா தெருவிலையும் காதலிச்சா?
ஆமா ஆமா, நிறைய பெண்கள் இருக்கீங்க. தான் புருஷன் தான் கிட்ட பேசுற அந்த முத வார்த்தையை எந்த பெண்களுமே மறக்க முடியாதுண்ணா. எங்க வீட்டுக்காரெல்லாம் முத முத என்கிட்ட என்ன தெரியுமா பேசினாரு?
ம், என்ன பேசினாரு?
தங்கம்னாரு.
உன்னையா? கண்ணு சரியா தெரியாத அவருக்கு.
அப்ப இப்ப தகரான்னு கூப்பிடுறாரு, வேற என்ன பண்றது? நானும் போய் பக்கத்துல உட்கார்ந்தேன், என்னங்க என்னங்கன்னு. நல்லா ஒரு கியர் நோட்டை கொண்டு வந்து என் கையில கொடுத்தாருன்னா, நானும் 5 வருஷமா நம்மளை பத்தி கவிதை கவிதை எழுதிருப்பானோன்னு பிரட்டி பாக்குறேன்.
ஏன்? ம்.
எங்கேயோ 3.5 லட்சம் ரூபாய் கடை வாங்கி வச்சிருக்காருங்க. வந்தது கடுப்பு, எரும மாடு. கல்யாணம் ஆகி அரை மணி நேரம் கூட ஆகல, எங்கேயா வாங்கின 3.5 லட்சம் ரூபாய்? வட்டி யாரா கட்டுறது, அசல் யாரா கட்டுறதுன்னு. தச்சி வாய மூடு. 5 வருஷமா நீ நானும் லவ் பண்ணப்ப நீ விட்ட மிஸ்ருகாலுக்கு நாம என்ன டயல்டு தாண்டி இந்த 3.5 லட்சம் ரூபாய் மரியாதையா கட்டு இல்ல ஒன்னையும் கொப்பனையும் சேர்த்து வச்சு கட்டுவேங்கிறார்.
ஆனா ஆண்கள் போன் பேசும்போது எப்படி தெரியுமா பேசுவாங்க? ஹலோ மாமா, காமராஜ் அரங்கத்தில் இருக்க சக்தி ரியல் ப்ரொமோட்டர்ஸ் ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கு, பழனி வந்திருக்காப்புல, பார்த்தா கருப்பா தான் இருக்கான் ஆளு, ஆனா நல்லா பேசுறாங்க. இவ்வளவு சத்தமா பேசுவாங்க. பெண்கள் பேசும்போது எப்படி தெரியுமா பேசுவாங்க? சி ஆ சி ஆ சத்தியமா விளங்காதுங்க.
ஏன் பெண்கள் கொஞ்சம் கூச்ச சுபாவம் என்ன மாதிரி
கூச்ச உனக்கு கூச்ச சுகமா?
பேசாம இருங்கடா. பொதுவாவே வீட்டுல சண்டை வராம இருக்கணும்னா இப்ப நீங்க எல்லாம் ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க.
என்ன பாலோ
நாளையில இருந்து உங்க பொண்டாட்டியை பாராட்டுங்க.
பாராட்டவா?
நிறைய ஆண்கள் பண்ற தப்பே அதாங்க. காலையில ஆபீஸ்க்கு போகும்போது உங்க மனைவி பின்னாடியே ஓடி வருவாங்க. ஏன் புடிச்சு தள்ளி விடுறதுக்க?
ஏன்?
ஒரு வார்த்தையாவது நீங்க பாராட்ட மாட்டீங்களான்னு ஏங்குவாங்க. நாளையில இருந்து காலையில ஆபீஸ் போகும்போது திரும்பி உங்க மனைவியை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லுங்க, எப்படிடா கல்யாணத்தன்னைக்கு பார்த்த மாதிரியே இருக்க.
என்ன சொல்றது?
அது உலகமாக பொய்ன்னு எங்களுக்கும் தெரியும். நாங்க திரும்பி ஒரு வார்த்தை சொல்லுவோம், நீங்க மட்டும் என்னவா என்ன பொண்ணு பார்க்க வந்த அன்னைக்கு எப்படி இருந்தீங்களோ அப்படியே இருக்கீங்க. அப்படியா இருப்பீங்க? பொண்ணு பார்க்க வந்த அன்னைக்கு மண்டை நிறைய முடி இருக்கும், இப்ப வெறும் மண்டை மட்டும் தான் இருக்கும். ஏத்துக்கிட்டு வாழ்றது இல்ல. அதுலயும் உண்மையிலே சொல்றீங்க, புருஷனுக்கு வழுக்க விழுந்துருச்சேன்னு கவலைப்படாதீங்க, பெருமைப்படுங்க. மாசம் 7000 ரூபாய் மிச்சம். 3 நன்மை இருக்குன்னே. ஒண்ணு என்ன செலவு மிச்சம், இன்னொன்னு இதுகளுக்கு சீப்பு ஷாம்பு சோப்பு எதுவும் தேவையில்லை. ஜலதோஷமே பிடிக்காது, மழை இங்க அடிச்சு அது யூட்டம் போட்டு போயிட்டு இருக்கும். இப்படி ஒரு விவேகானந்தர் பாறையை எவன்டா கண்டுபிடிச்சதுன்னு. ஒரு சின்ன வேண்டுகோள், வழுக்க வாசப்படியில படுக்கப்படாது, வர்றவங்க வலி கொடுத்துருவாங்க.
சரி, நான் அதெல்லாம் இருக்கட்டும். இவ்வளோ பட்டு புடவை கட்டுறீங்களே, ஆனா இந்த சாரி வாசல்ல வச்சிருக்கிற அந்த புடவை, அந்த பேனர்ல என்ன சாரி இருக்கோ அதே சாரி கட்டி வந்திருக்க பக்கி.
வேற புடவை கட்டிட்டு வந்தா நிஷா இல்லைன்றாங்கண்ணே.
ஆனா
அங்க மேக்கப் வேற போட்டுறாங்களா, இங்க ஒண்ணுமே இல்லையா?
ஆனா அந்த புடவை கட்டுறீங்களே, அதை பட்டு புடவை கட்டுறீங்க, அதை ஏன் துவைக்க மாட்டீங்க?
ஆமா ஆமா.
கட்ட வேண்டியது மடிக்க வேண்டியது பீரோல சொருக வேண்டியது, கட்ட வேண்டியது மடிக்க வேண்டியது பீரோல சொருக வேண்டியது. முந்தா நாள் எங்க வீட்டு ஃப்ரிட்ஜை திறக்கிறேன் சார், அதுல 3 புடவை வச்சிருக்கேன் என் பொண்டாட்டி. ஏன்ட்டு இதற்குள்ள கொண்டு வந்து வச்சிருக்கேங்கிறேன், வெயிலுக்கு கொஞ்சம் குளு குளுன்னு இருக்குன்னா இதுல வச்சிருக்கேங்கிறாங்க.
ஏங்க பெண்களுடைய புத்திசாலித்தனத்தை தெரிஞ்சுக்கங்கண்ணே. நாங்க ஏன் ஃப்ரிட்ஜில் புடவை வைக்கிறோம் தெரியுமா?
ஆமா,
கட்டுன புருஷன் தான் குளு குளுன்னு அமையல, கட்டுற புடவையவாது குளு குளுன்னு கட்டுறமே, உங்களுக்கு ஏன் எரியுது?
ம், ஆமா, இவங்க ஐஸ்வர்யாக்கு அக்கா பொண்ணு உடனே வந்து கட்டிக்கிட்டாங்க அவரை.
ஏங்க பட்டு புடவை நாங்க துவைக்கிறது இல்லைன்னா அதுக்கு நிறைய காரணம் இருக்கு.
காரணம் சொல்லு.
இந்த பட்டு புடவை இருக்குல்ல, இது என்ன எங்க வீட்டுக்காரங்க சாதாரணமா எடுத்து கொடுக்குறாரா?
ஆமா,
கஷ்டப்பட்டு கடன் பட்டு லோல் பட்டு லொல்லு பட்டு அடிபட்டு உதப்பட்டு மிதிப்பட்டு இப்படி பட்டு பட்டா எடுத்து கொடுக்குற அந்த பட்டு புடவையில அவருடைய வேர்வை துளி பட்டிருக்குமே, துவைச்சா போயிடாது.
சரி, துவைச்சா போயிடாதா? அப்பவே எலிசத்த வாட அடிக்குதேன்னு நினைச்சேன்.
அது நீ வாயை திறந்தோன்னு வந்துருச்சு.
துவைக்காம தான் கட்டினியா?
ஏங்க ஒரு பட்டு புடவையிலேயே பெண்களுடைய சிக்கனத்தை நீங்க தெரிஞ்சுக்கலான்னு. இந்த பட்டு புடவை ரெண்டா கிழிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்க, தூக்கி எரிஞ்சிட மாட்டோம்.
சரி, ம்,
நாங்க அப்படியே எங்க பிள்ளைங்களுக்கு பட்டு பாவாடை சட்டை தச்சு போட்டுருவோம். அதுவும் கிழிஞ்சு போனா எங்களுக்கு பட்டு ஜாக்கெட், அதுவும் கிழிஞ்சு போனா பட்டு கர்ச்சீப், அதுவும் கிழிஞ்சு போனா பட்டு ரிப்பன், அதுவும் கிழிஞ்சு போனா பட்டை நூலை எடுத்து வித்து குடும்பத்துக்கு காசாக்குவோமே.
ம், சரி.
நல்ல வேளை இன்னைக்கு நான் தைரியமா சொல்லுவேன், உங்க நாத்தம் பிடிச்ச வேட்டி எதுக்காவது யூஸ் ஆகுமா?
இவ்வளவு நேரம் சொன்னீங்க, ஏதாவது ஒரு பெண்கள் கை தட்டினாங்களா?
எல்லாம் தட்டினாங்க.
இப்ப சொல்ல சொல்ல ஆண்கள் கை தட்டுவாங்க பாருங்க.
ஏ இது பெண்கள் பா.
எப்ப நல்லா தெரிஞ்சுக்க, ஆண்கள் இப்ப கை தட்டுவாங்க பாரு. வேட்டியை எங்க வேணாலும் விரிச்சு போட்டு படுத்து தூங்கலாம்.
சீ
என்ன நண்பா, உண்மைதானே?
கருமம்.
வேட்டி எங்க வேணா அதை கிழிஞ்சு போயிட்டுனா துண்டா கட்டிக்கிறோம், கோவணமா கட்டிக்கிறோம்.
அதுவும் கிழிஞ்சு போனா அதுதான் உனக்கு லாய்க்கு.
அதுவும் கிழிஞ்சு போனா பெண்கள் இட்லி அவிக்க ஏது துணி அதான் கொடுப்போம்.
கருமம்
அதுலதான் 3 இட்லி தின்ன பக்கி காலைல.
அதுவும் கிழிஞ்சு போனா,
அதுவும் கிழிஞ்சு போனா காது குடைவோம், மூக்கு குடைவோம்.
அதுவும் கிழிஞ்சா, அதுவும் கிழிஞ்சா
இப்ப என்ன பிரச்சனை? அதுக்கு மேல கிளிய என்ன இருக்கு அதுல?
ஓ வாய் இருக்குல்ல. என்னைக்குமே வீட்டுல இப்ப பெண்களும் தெய்வமும் ஒண்ணுன்னு சொல்லுவாங்கண்ணா.
என்ன சொல்லு?
பெண்களும் தெய்வமும் ஒண்ணு.
பெண்களும் தெய்வமும் ஒண்ணு.
ஆமா
அப்புறம் ஏன் பெண்களுக்கு பேய் பிடிக்குதுன்னு கேக்குறேன் நான். ஏன்னா எனத்தோட சேருதுன்னு.
ஆமா, பேய்க்கு கூட ஆம்பளைய பிடிக்கல, இதுல ஒண்ணும் குறைச்ச இல்ல. ஆனா எங்க போனாலும் எங்க பெண்களுக்கு தானே மரியாதை.
அப்படி இல்ல.
ஏன் தெரியுமா?
அப்படியா?
நம்ம பேசுற மொழியை தாய் மொழின்னு தான் சொல்லுவோம்.
ம்
எங்கேயுமே தந்தை மொழின்னு சொன்னது இல்ல. நம்மளுடைய நாட்டை கூட தாய் நாடுன்னு தான் சொல்றோம், தந்தை நாடுன்னு சொன்னதே கிடையாது.
சரி.
பேசுற மொழியை கூட தாய் மொழிங்கிறோம், நம்ம நாட்டை தாய் நாடுன்னு சொல்றோம்.
ம்
ஓடுற நதிக்கெல்லாம் பெண்கள் பேர் தான்.
ஆமா.
கங்கை, யமுனா, காவேரி, கோதாவரின்னு பூரா பெண்கள் பேர். எங்கேயாவது ராமசாமி குட்டை, கோவிந்தசாமி காவா, பழனி பாதாள சாக்கடை.
பழனி பாதாள சாக்கடையா எங்கேயாவது வச்சிருக்காங்களான்னு கேட்கிறேன். நான் கேட்கிறேன், எல்லாம் பெண்கள் பேர் தானே வச்சாங்க. அதனாலதான் ஒரு நதி இன்னொரு நதியோட இணையவே மாட்டுது. நீ வேணா கோவிந்தசாமி நதி இன்னொன்னு குப்பம்மா நதின்னு வை, ஒரு ஆண் நதி ஒரு பெண் நதி வந்தா இணைஞ்சு கிளை நதிகளை உருவாக்கும்.
கருமம் எதுக்கெல்லாம் கிளை நதி.
ஆனா ஒன்னே சொல்றேன், ஒரே ஒரு நதிக்கு கிருஷ்ணான்னு பேர் வச்சாங்க ஆந்திராவில். அதுதான் கொஞ்சமாக தண்ணி வந்தது தமிழ்நாட்டு.
ஆனா ஒண்ணு மட்டும் நான் இப்ப நீங்க பஸ்ல டிராவல் பண்ணிருக்கீங்கல்ல, அங்க போனா கூட எங்க பெண்களுக்கு தான் மரியாதை.
ம் ஆமா.
ஏன் தெரியுமா?
ஏன்?
பெண்கள் உட்கார்ற பக்கம் பாருங்க, பெண்கள், பாவையர், பூவையர், மகளிர், வளைக்கரங்கள், பத்தாவதுக்கு இங்கிலீஷ்ல உமன்.
ம்
அப்படியே திரும்பி ஆம்பளைங்க பக்கம் பாருங்க, திருடர்கள் ஜாக்கிரதை, உடல் ஊனமுற்றோர் இருக்கை, கரம் புறம் சிரம் நீட்டப்படாது.
ம் ம்
இதெல்லாம் உங்களுக்கு
ஆனா அன்னைக்கு ஒருத்தன் பைக்கில் இப்படி ஓட்டிட்டு போறாங்க, உங்க பொண்டாட்டி இப்படி பிடிச்சிட்டு போகுது.
பாசனை.
பாசம் இல்லை, அது புறம்போக்கு நிலத்தை வளைச்சு பிடிச்ச மாதிரியா பிடிச்சிட்டு போகுது. நான் கூட ஒரு அம்மாட்ட கேட்டேன், உங்க வீட்டுக்காரர் மேல அவ்வளோ பாசம் பண்ண, அதெல்லாம் ஒண்ணு கிடையாது, உளுந்தா மாவன 2 பேரும் உழுவுன்னு.
ஆனா நானும் எங்க வீட்டுக்காரர் டூ வீலர்ல போனேனே, நான் வேற அழகா இருக்கேனா?
அப்படியா? டூ வீலர்ல போனோம்னு சொல்லு, அழகா இருக்கான்னு சொல்றாரு.
டூ வீலர்ல போன பாருங்க, பேச்சு சுவாரஸ்யத்துல பக்கத்துல வந்தவன தெரியாம இடிச்சிட்டாரு. தப்பு எங்க மேலதான். தப்புன்னு திரும்பி சொன்னேன், தம்பி சாரிப்பா கோச்சுக்காதீங்க பான்னு. அவன் ரோசக்காரனுக்கு பிறந்திருப்பான் போல. திரும்பி எங்க வீட்டுக்கார பார்த்து சொன்னா, அறிவு இல்ல எரும மாடு, கண்ணு தெரியாது மூதேவி. பின்னாடி ஒரு ஃபிகர் உட்கார்ந்துருந்தா உனக்கு கண்ணு தெரியாதோ?
எங்க வீட்டுக்கார வண்டியை ஓரம் கட்டிட்டு ஒரு மணி நேரமா சிரிக்கிறாருக்கா.
ஏன்?
ஏன்டா சிரிக்கிறாங்கிறான்? ஒன்ன வரத விகரு நான் மறு சிரிவு அடங்கவே இல்லடி.
ஆனா உண்மையாவே உங்க வீட்டுக்காரர் ரொம்ப பாசங்க. இந்த அறந்தாங்கி நிஷாவோட நான் சொல்ல போற விஷயத்துக்கு நீங்க எல்லாருமே கை தட்டலாம். அறந்தாங்கி நிஷாவோட போட்டோவை 6 பவுன்ல ஒரு செயின் போட்டு 3 பவுன்ல ஒரு டாலர் போட்டு கழுத்துலயே மாட்டிருக்காரு. நீங்க நல்லா கை தட்டி உற்சாகப்படுத்தலாம். உண்மையாவே அப்படி வச்சிருக்காரு. நான் அவர்கிட்ட கேட்டேன், காஞ்சி காமாட்சி படம்லாம் மதுரை மீனாட்சி படம்லாம் அறந்தாங்கி நிஷா படத்தை வச்சிருக்கீங்களே, அவ்வளவு பாசமான. இதை போட்டதுக்கு அப்புறம் தான்டா காத்து கருப்பு பேய் பிசாசு எதுவும் அண்ட மாட்டேதுன்னாரு.
என் குடும்பத்தை எவ்வளவு கேவலப்படுத்துற நீ. ஆனா உண்மையிலே சொல்றேனே, எங்க வீட்டுக்கார மாதிரி என் மேல பாசம் வைக்க ஆளே கிடையாது.
ஆளே கிடையாது, பிரியமா இருப்பாரு.
என் மேல அவ்வளவு பிரியமா இருப்பார். என் மேல மட்டும் இல்ல.
ஆனா நான் ஒண்ணு கேட்கிறேன், இந்த 4 பெண்கள் சேர்ந்து பேசினா எப்பவும் சொல்றேங்க, நான் ஆண்கள்லாம் சத்தியமா 4 பெண்கள் சேர்ந்து பேசினா 5வதா ஒரு பொம்பளைய பத்தி தான் சத்தியமா பேசும். உண்மைதானுங்க? அதுல ஒண்ணு எந்திரிச்சு போகட்டுமே, இப்ப போனாலே இவ கதை தெரியாதா அப்படின்னு ஆரம்பிக்கும். அடுத்த அக்கா எந்திரிச்சு போவாது. ஏன் போவாது? ஒரு நம்ம மண்டவாளம் தண்டவாளம் ஏறுன்னு அதுக்கு தெரியும். ஏன் அப்படி பண்றீங்க நீங்க?
ஏங்க ஆண்கள் புரணி பேசுறதே இல்லையா? அன்னைக்கெல்லாம் எங்க வீட்டுக்காரர் பக்கத்து வீட்டுக்காரர் சொல்லிட்டு இருக்காரு, என் பொண்டாட்டி கருப்பா இருக்கிறதாண்டா எனக்கு சந்தோஷம்னாரு. எனக்கு சந்தோஷம் தாங்கல, என் மேல அவ்வளவு லவ்வாங்கன்னு. உன் முகரைய என்னைய தவிர எவனும் பார்க்க முடியாதுன்னாரு. என்ன
சரியா? நான் இன்னொன்னு கேட்கிறேன், இந்த மாமியாரை கைக்குள்ள வச்சிருக்காம அந்த டெக்னாலஜியை மட்டும் சொல்லிக் கூட இந்த பெண்களுக்கெல்லாம்.
நான் எப்பவுமே ஏங்க எப்பவுமே எங்க பெண்கள் புத்திசாலி. இப்ப நான் எங்க மாமியார்லாம் அவ்வளவு பிடிக்கும் எனக்கு. இந்த நிமிஷம் வரைக்கும் பத்திரமா வச்சிருக்கேன்.
பத்திரமா
நாளைக்கு வித்தாலும் 2 கிட்னி 15 லட்சம் ரூபாய் எனக்கு மட்டும்தான்.
2 கிட்னியா
விலை ஏறிச்சுன்னா எடுத்துருவேன். ஆனா உண்மையிலே சொல்றேங்க, நான் எந்தெந்த ஊருக்கு போனாலும் அந்தந்த ஊர் சிறப்பை வாங்கிட்டு வந்து என் மாமியார்ட்ட கொடுத்துருவேன்.
கொடுத்துருவேன்.
காஞ்சிபுரம் போனா பட்டு, திருப்பதி போனா லட்டு, திருநெல்வேலி போனா அல்வா. 3 வருஷமா அதான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
சரி.
தஞ்சாவூர் போனா தலையாட்டி பொம்மை. நான் என்ன சொன்னாலும் கிளம்பி தலையாட்டிக்கிட்டே இருக்கும். மானாமதுரை போனா என்ன வேணாலும் வாங்கி கொடுப்பேன்.
ஆனா பாண்டிச்சேரி போனா என்ன நண்பா கைத்தட்டு பத்தல எனக்கு.
பாண்டிச்சேரிக்கு எங்க குடும்பத்துக்கும் சம்மந்தமே இல்லை.
ஏன் பாண்டிச்சேரி?
என் மாமியாருக்கு அது தேவையும் படாது.
ஏன்?
அது பேரே கல்யாணி தான்.
மாமனார் நெப்போலியன் குடும்பம், ஓல்டு மங்கு குடும்பம் அது.
ஏங்க சும்மா இருக்கேனா? ஆனா நான் நல்லா சமைப்பேன். நான் சூப்பரா சமைப்பேன்.
சரி.
எங்க வீட்டுக்காரி என் சமையல்ல மயங்கி தான் என்ன கல்யாணமே பண்ணாரு.
ஓ
உண்மையிலே சொல்றீங்க. நான் வீட்டுக்குள்ள வந்தோடனே எங்க வீட்டுக்கார பார்த்து சொன்னேன், ஏங்க நான் சமையல்ல புளின்னேன், அதுக்கு நானா பலின்னாரு. இந்த அச்சி வந்து உட்காரு அப்படின்னு. உண்மையிலே சொல்றேங்க, என்ன மாதிரி சமைக்கிறதுக்கு ஆளே கிடையாது. ஏன் தெரியுமா? எங்க வீட்டுக்கு யாரு வந்தாலும் நான் ஃபர்ஸ்ட் காஃபி தான் கொடுப்பேன். அப்பதான் ஜென்மத்துக்கு ஒரு பையன் வரமாட்டான்.
ஆனா என் மனைவி மாதிரி சமைக்க முடியாது. பால் பலகாரம் செய்வா பாருங்க, நாங்க 7 நாளைக்கு வச்சு சாப்பிடுவோம்.
அவ்வளவு டேஸ்டா இருக்குமா?
6 நாள் ஆகும் பாலும் பலகாரம் ஒண்ணு சேரவே.
ஆனா முறுக்கு ஒண்ணு சுட்டா போன தீபாவளிக்கு என்ன விளையாட்டு பொருள் வாங்கி கொடுத்தாலும் என் பொண்டாட்டி என் பையன் உடைச்சிருவான். அந்த முறுக்கு இன்ன வரைக்கும் உடைக்கவும் இல்லைங்க. ஆனா அதிரசத்துல சுட்டா பாருங்க, அந்த அதிரசத்துல ஒரு குச்சியை கோத்துக்கிட்டு என் பொண்ணு ஓட்டுது, தெரு தெருவா போகுது. இன்னும் தேஞ்ச பாடு இல்ல, அதிரசம் ஊர்ல பாடு இல்ல.
இது என்னன்னா, போன வாரம் எங்க வீட்டுக்காருக்கு சாப்பாடை பரிமாறும் போது ஒரு வார்த்தை கேட்டேன், ஏன் தங்கம் இப்படியே சமைச்சா எனக்கு என்னங்க கிடைக்கும்னே. கூடிய சீக்கிரத்துல LIC 5 லட்சம் உன் கைக்கு வந்துடும், பிள்ளைய மட்டும் பத்திரமா பாத்துக்கன்னாரு.
சரி,
உனக்கு சோறு போடுறதுக்கு பிச்சைக்காரனுக்கு சோறு போடலாம், நேரா சாப்பாடை கொண்டு போய் பிச்சைக்காரனுக்கு போட்டேன். பிச்சைக்காரன் சாப்பிட்டு என்ன பண்ணான் தெரியுமா?
என்ன பண்ணா?
எனக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்தான்.
பிச்சைக்காரன்ட்டையே கிஃப்ட் வாங்கின பிச்சைக்காரன் நீதாமா.
நான் ஓடி போய் கிஃப்டை பிரிச்சு பார்த்தேன். தங்கம் இருக்குமோ, வைரம் இருக்குமோ, வைடூரியம் இருக்குமோன்னு பிரிச்சு பாக்குறேன்.
ம்
சமைப்பது எப்படின்னு புக்கு இருந்துச்சு. கடுப்பாயிட்டேன். ஏன்டா பிச்சைக்கார பையல, 5 வருஷமா ஒருத்தன் திங்கிறான்டா, ஒரு வார்த்தை கூட சொன்னது இல்லடா நாயே.
ம்
5 நிமிஷத்துல உனக்கு என்னடா அவ்வளவு தைரியம்? தச்சி வாய மூடு.
ம்.
5 வருஷமா சொல்ல முடியாம தான் 500 ரூபா கொடுத்து சொல்ல சொன்னான் அவன் புருஷன், இனிமேலாவது ஒழுங்கா சமைச்சு போடுன்னா.
ஆனா உண்மையை சொல்லவா?
ஆனா போகும்போது ஒரு வார்த்தை சொன்னான்னு, அண்டார்டிகால மனுஷன் வாழ முடியாது, பொண்டாட்டி கிட்ட புருஷன் வாழ முடியாதுன்னு போயிட்டானே.
என்ன சொன்னான்? ஆனா இந்த மேடையில் நான் நிக்கிறதுக்கு மிகப்பெரிய காரணம் என்ன தெரியுமா?
என்னன்னா, சே சூப்பர்ண்ணா.
என் மனைவி தான். சத்தியமா சொல்றேன்னா, நான் வீட்டுக்கு போற வரைக்கும் சாப்பிடாம இருப்பான். கை தட்ட மாட்டீங்களா நீங்க? நான் போய் தான் சமைக்கணும். அந்த அக்கா சொல்றது எடுபட்ட பையன் இதெல்லாம் மேடையில சொல்றாங்க.
இது இது ஒரு பொழப்பு.
ஆனா போன உடனே சமைச்சிருவேன், அவ்வளவு மான கட்டுவேன் நானு.
நீங்க அண்ணன் இல்ல,
அரை மணி நேரம் பாத்திரம் விளக்குவேன்.
சீ
ஆனா பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு தெரியாதுக்கா, அவ நைட்டி போட்டு தான் விளக்குவேன்.
அது எப்படின்னு
நைட்டி போறது என்ன பெரிய தேசிய குற்றமான்னு கேக்குறீங்களா? எங்க ஊர்ல கட்டிங் போட போறோம்னா இப்ப நைட்டி போட்டு தான் போறான். நான் ஒருத்தன் கேட்டேன், ஏன்டா மாப்பிள்ளை இப்படி நைட்டி போறீங்கன்னா, வேட்டி கட்டினா அப்பப்ப அவந்து கீழே விழுந்துருது மாப்பிள்ள, நைட்டினா பிரச்சனை இல்லை, ஃப்ரீயா ஏற போகுது, ஃப்ரீயா வருது, பிரில் வேற வச்சிருக்காங்க, வாங்கி வந்து அப்பப்ப தொடச்சிக்கலாம் மாப்பிள்ளைங்கிறான்.
கருமம் கருமம். ஆனா உண்மையிலேங்க இப்ப என்னைக்காவது காதல்ல ஸ்ட்ராங் ஆண்களா பெண்களான்னு பார்த்தா பெண்கள் தானே.
ம், எப்படி?
ஏன்னா இப்ப நான்லாம் எங்க வீட்டுக்காரர் கல்யாணம் இவ்வளவு வருஷம் ஆச்சு இல்ல, பார்த்தா அப்படி தெரியாது, நாங்க எங்க கப்பலா இருப்போம்.
ஆ ஆ
அன்னைக்கு அவரை பார்த்து ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்டேன், ஏன் தங்கம் நான் தான் செல்போன், நீங்க தான் சிம் கார்டு, இணைந்திருந்தால் எப்படி அத்தான் இருக்கும்னு.
ஆ.
சார்ஜ் ஏத்துறதுக்கு உன் தங்கச்சி வந்தா நல்லா இருக்கும்னாரு.
உன் தங்கச்சியாவது நல்லா இருக்குமா?
அதுவும் என் ஜெராக்ஸ் தான்.
ஆனா நீ இப்படி சொல்லாதம்மா. இப்ப ஆண்கள் எப்படி தெரியுமா? ஆண்களுடைய லவ் எப்படி தெரியுமா? நண்பர்கள் இருக்காங்க சேர்த்து வச்சிருவாங்க தான் ஆண்கள் லவ் பண்ணுவாங்க. அப்பா அம்மா இருக்காங்க பிரிச்சு வச்சிருவாங்கன்னு தான் பொம்பளை பிள்ளைங்க லவ் பண்ணும்.
ஏங்க நாங்க அப்படி கிடையவே கிடையாதுண்ணா.
நினைக்காத. ம்
அன்னைக்கு வெள்ளிக்கிழமைங்க, நல்ல மங்களகரமா எந்திரிச்சு பட்டு புடவை கட்டிக்கிட்டு இப்படி தலை நிறைய பூ வச்சு நகை வச்சுட்டு போய் எங்க வீட்டுக்கார்ட்ட போய் நின்று, ஏங்க நான் எப்படி இருக்கேங்கிறேன், என் கொலசாமியை பார்த்த மாதிரியே இருக்குடினார். கொலசாமி யாரு? பத்திரகாளி. என்னை பார்த்தா என்ன பத்திரகாளி மாதிரியா இருக்கு.
பாத்தியா, அதை விட கேவலமா இருக்கு.
வாழ்க்கையில எவ்வளவுதான் வந்து
கேவலப்படுத்தாதீங்க. ஆனா பெண்கள் விதவிதமா பேசுவாங்கன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு எல்லா பெண்களும் ஒரே மாதிரி தானே பேசுறாங்க. பெண்கள் எப்படி பேசுறாங்க இன்னைக்கெல்லாம்?
எங்க ஊர்ல ஒரு 4 பொம்பளைங்க பேசிட்டு ஒரு அம்மா சொல்லிச்சு, இந்த கண்டக்டர் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் தப்பா போச்சுடி, எப்ப பார்த்தாலும் வாசப்படியில் நிக்காத உள்ள போ, வாசப்படியில் நிக்காத உள்ள போ, வாசப்படியில் நிக்காத உள்ள போன்னே சொல்றான். அதுக்கு இன்னொரு அம்மா சொல்லிச்சு, நீ பரவாயில்ல, நான் ஒரு வாத்தியாரை கல்யாணம் பண்ணிட்டு என்ன தப்பு செஞ்சாலும் பெஞ்சு மேலே ஏறினு, ரசத்துல உப்பு போடலாம் கூட பெஞ்சு மேலே ஏறினே சொல்றாண்டி ஆத்தா. அதுக்கு இன்னொரு அம்மா சொல்லிச்சு, நீயாவது பரவாயில்ல, நான் ஒரு ரேஷன் கடையில் வேலை பார்க்குற கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், எப்ப பார்த்தாலும் எடைய குறை எடைய குறை எடைய குறைன்னே சொல்றாரு. இது மூணும் சேர்ந்து ரம்மாடி கெடுத்து, எங்க வீட்டுக்காரா பரவாயில்ல, உங்க வீட்டுக்காரர் பயர் சர்வீஸ்ல வேலை பார்க்கறாரு எப்படி இருக்கிறாரு, அதெல்லாம் நல்லா தான் இருக்கிறாரு, சமைக்கலான்னு அடுப்பை பத்த வச்சா உடனே வந்து அனுப்பிச்சு போறாண்டி ஆத்தா. இந்த நாலு சேர்ந்து ரம்மாடி கெடுத்து, எங்க வீட்டுக்காரா பரவாயில்ல, உங்க வீட்டுக்காரர் போலீஸ்காரராச்சா எப்படி இருக்காரு, அடிக்கத்தான் வருவாரு, 100 ரூபா கொடுத்தா வாங்கி போயிடுவாருன்னு சார்.
ஆனா எங்க ஊர்ல ஒரு அம்மா சொன்னுச்சுனே, மைக் செட் ஆபரேட்டரை கல்யாணம் பண்ணது தப்பா போச்சுன்னுச்சு.
ஏன்?
ஏன்டி அவருக்கு என்னடின்னு, நல்லா தான் இருக்கான், சாப்பாடை வச்சாதான் ஒரு பேனா மாதிரி டெஸ்டர் மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டு சப்ளை பத்தல சப்ளை பத்தல சப்ளை பத்தலங்கிறானுச்சு. ஆனா அந்த லேண்ட் சேல்ஸ் பண்றாங்கல்ல, அன்னைக்கு ஒருத்தர் அவ்வளவு அழுகுறாரு.
ஆமா, ஏன்?
என் பொண்டாக்கிட்ட ஒரு வார்த்தை தாமா சொன்னேன், அந்த திட்டு திட்டுறாமா, என்னன்னு சொன்னீங்கன்னு, சைட்டை பார்த்துட்டு வர்றேன் சைட்டை பார்த்துட்டு வர்றேன்னு தான் சொன்னேன், அதுக்கு தூக்கி போட்டு அந்த மிதி மிதிக்கிறாமான்னாங்க. ஏன்னா வெளியில இன்னைக்கு பல விதமா பேசுறாங்கல்லண்ணா.
ஆமா,
ஏன்னா இன்னைக்கு எல்லா குடும்பத்திலயுமே மகிழ்ச்சி கிடைக்கணும்னா என்ன வேணும் தெரியுமா? நல்லா விட்டு கொடுத்து வாழணும்னா.
என்ன வேணும்? Very good.
கவியர் we Abdul Kader ஐயா தான் சொல்லுவாரு, நகை நட்டு கொடுத்தால் இன்பம் வருமா, காஞ்சி பண பட்டு பட்டு கொடுத்தால் இன்பம் வருமா, காசு பண துட்டு கொடுத்தால் இன்பம் வருமா என்று கேட்டால், குடும்பத்தில் இருப்பவர்கள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்தால் கண்டிப்பாக இன்பம் வரும்னு சொல்லுவாங்க.
ம்,
அந்த விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை இருந்தா வாழ்க்கையில சந்தோஷம் வரும்னா.
சரி, ஆண்கள் பெண்கள் அடிக்கிறாங்களா, அது மட்டும் விஷயமா?
ஏங்க படிச்சா என்ன தப்பு?
இப்ப அடிச்சா என்ன தப்பா? மா அடிக்க கூடாதுமா, கட்டின புருஷன் எப்படிமா அடிக்கிறது?
ஏன் அடிக்காமே? நீங்க அடிக்க மாட்டீங்களாக்கா?
ஏங்க, நல்ல நல்ல மக்கள் வந்திருக்கவங்க யாரையும் கெடுத்துட்டு போயிடாத நீ.
ஏ நான் எந்த தப்பு பண்ணலன்னு. பொதுவாவே பெண்கள் என்ன ஆகும்னா புருஷன் அடிக்கூடாதா?
அடிக்க கூடாது.
அடிச்சா என்ன தப்புன்னு? இப்போ உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் ஆயிடுச்சு.
ஆயிடுச்சா?
இவ்வாறு நீ மட்டும்தான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியா? நானும் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணேன்.
கன்றாவி
சத்தியமா சொல்றேன், சொந்த அத்தை பொண்ணையே லவ் பண்ணி கல்யாணம் பண்ணேன்.
அத்தை பொண்ணவே யாராவது லவ் பண்ணுவாங்களா?
சொத்து வெளியில போயிடக்கூடாதுதான் அந்த மூஞ்சி தான் என்னைய லவ் பண்ணா, வேற என்ன செய்ய முடியும்? ஆனா அப்பயும் நான் லவ் பண்ணி எப்படி தெரியுமா பேசுறேன், என் பொண்டாட்டிட்ட ஒரு செல்போன் வாங்கி கொடுத்தேன். எங்க அத்தை அதை வாங்கிடுச்சு, ஏய் கல்யாணத்தை மட்டும் பேசக்கூடாதுன்னு. ஆனா அப்படி இருந்து அவன் என்கிட்ட பேசினான்.
எப்படின்னு
என் பேர் அப்படி சேவ் பண்ணான், பேட்டரி லோன்னு சேவ் பண்ணான். நான் இங்கேருந்து போன் அடிப்பேனா அதுல battery low battery low battery low வருமா? எங்க அத்தை எங்க ஆள்கிட்ட கொடுத்து சார்ஜ் போட சொல்லுமா, ஓரமா நின்று என் சார்ஜ் ஏத்துக்குவான்.
என்னென்ன சேவ் பண்ணிருந்தாங்க?
இப்ப பேட்டரி லோ,
அப்பவே தெரிஞ்சிருக்கும் உன் பொண்டாட்டிக்கு நீ பேட்டரி லோனு.
நான் சுவிட்ச் ஆஃப் ஆயிட்டேன். இப்போ
ஆனா உண்மையிலே சொல்றீங்க, இன்னைக்கு ஏதாவது புருஷன் பொண்டாட்டி எத்தனை பேர் அடிக்கிறீங்க? பொண்டாட்டி புருஷன் அடிச்சா என்ன தப்பு? உங்களுக்கு கல்யாணம் ஆகி சீக்கிரமா வண்டி வாங்கி கொடுத்தாங்களா?
ஆமா, வண்டி வாங்கி கொடுத்தாங்க, பல்சர்.
உனக்கெல்லாம் அல்சருக்கு பல்சரா?
ஆனா நீ அப்படி நினைக்காத, ஒரு காலத்துலாம் ஸ்ப்ளெண்டர் தான் வாங்கிட்டு இருந்தாங்க எல்லாரும். இப்ப யாரும் அதை வாங்குறதில்ல. ஏன் தெரியுமா? அது சீட்டு சர்ஃபேஸா இருக்கு. எவ்வளவுதான் பிரேக் அடிச்சாலும் அந்த பொண்ணு கிட்ட வர மாட்டான். இப்பெல்லாம் பல்சர் அப்பாச்சி, இவன் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருந்தா அவன் செகண்ட் ஃப்ளோர்ல இருக்கான்.
அப்பா
பிரேக் அடிச்சா சொயின்னு வருது. அது மாமியாரா இருந்தாலும் சரி வருது இல்ல, அதுக்காக சொன்னேன்.
சி, அந்த வண்டி என்ன விலை?
75,000 ரூபாமா.
75,000 வண்டி வாசல்ல நிக்குது. ஸ்டார்ட் பண்ணீங்க போறீங்க, ஸ்டார்ட் ஆகல, என்ன பண்ணுவீங்க?
உதைப்பேன்.
அப்பவும் ஸ்டார்ட் ஆகல,
எங்க மாமனார் நினைச்சிட்டு உதைப்பேன். அந்த ஆள் தான் முணுமுணுத்திலே காசு கொடுத்தாரு.
அப்பவும் ஸ்டார்ட் ஆகல.
உதைப்பேம்மா.
வண்டி ஸ்டார்ட் ஆகிற வரைக்கும் மிதிக்கிறீங்கல்ல, வண்டி விலை எவ்வளவு?
ஆமா, 75,000 ரூபா.
75,000 காசு கொடுத்து வாங்கின வண்டியே ஸ்டார்ட் ஆகலன்னா மாமனார் நினைச்சு அத்தனை மிதி மிதிக்கிறீங்கல்ல. நாங்க 75 பவுன் நகை போட்டு 70,000 பணம் கொடுத்து ஓட்ட தெரியாத இந்த ஆம்பளைங்களுக்கு வண்டியை வாங்கி ஓட்டிட்டு வர்றோமே. நீங்க சரியா வர்றேன்னா உங்களையும் தூக்கி போட்டு மிதிப்போம், அப்பாவும் சரியா வரலன்னா உங்க ஒப்பனையும் சாத்து போட்டு மிதிப்போம்.
இல்ல இவ்வளவு பெண்கள் கைத்தட்டுறா சாமி.
எப்படி
ஆனா நான் கேட்கிறேன், இவ்வளவு ஆண்கள் இருக்காங்களே, சத்தியமா சொல்றேன், இப்ப சொன்னோன்னு கைத்தட்டுவாங்க பாரு.
எப்படி?
75,000 ரூபா கொடுத்து வாங்குற வண்டியும் புருஷன் ஒன்னா, 75,000 ரூபா வாங்கி கொடுத்து வாங்குற வண்டியை நான் 2 வருஷம் கழிச்சு ரீசெல்ல வித்துருவேன்.
ஆமா,
அவசரத்துக்கு அடகு கூட வச்சிருவேன். ஒருத்த வாங்க மாட்டான்.
ஏ அப்படிலாம் கேவலமா பேசாதீங்க. ஏன்னா ஆவுனா எல்லா ஆண்களும் உனக்கு பிடிக்கலன்னா எதிர்த்த வீட்டுல கொடுத்துரு, உனக்கு பிடிக்கலன்னா பக்கத்து வீட்டுல கொடுத்துரு. எங்க வீட்டுக்காரர் இதே தான் சொன்னாரு. என்னையெல்லாம் கியூல நின்னு சைட் அடிக்கிறாளுங்கன்னாரு. போன மாசம் நிக்க வச்சு குரங்க 20 போட்டோ எடுத்தேன்.
ஆனா நீ உன் மனசாட்சியை சொல்லு சொல்லு, உங்க வீட்டுக்காரர் அரஞ்ச சாமி மாதிரி இருப்பார், நீ அடுப்புல வந்த சாமி மாதிரி இருக்க.
அவனே
ஏன் ஹைட் அடிக்க மாட்டாங்க?
ஏன் அதெல்லாம் போங்க. நானும் குரங்க நிக்க வச்சு 20 போட்டோ எடுத்தேன். ஏன் எடுக்கிறேன் எதுக்கு எடுக்கிறேன்னு தெரியாம நல்லா போஸ்ட் மட்டும் கொடுத்துச்சு. எடுத்து OLXல அனுப்பி வச்சேன்க்கா. ஒருத்தி வாங்கல. அதுல ஒருத்தி பதில் அனுப்பியிருந்தா பழைய பொருளை தயவு செய்து விற்கப்படாதுன்னு நினைச்சிருந்தா. என்னைக்குமே ஆம்பளைங்களுக்கு அவ்வளவுதான் மரியாதை.
ஓகே.
அதனால குடும்பத்துல தேவையில்லாம எதுவும் பேசக்கூடாது. ஆனா உண்மையிலேயே சொல்றீங்க, வாழ்க்கையில சந்தோஷம் வேணும்னா குழந்தை மாதிரி ஒரு சந்தோஷம் எதுவுமே கிடையாதுண்ணா. ஏன்னா அவன் பேசுற மாதிரி யாரும் பேச முடியாது. ஏன் தெரியுமா?
பேச முடியாது.
நிறைய சொல்லிடுவோம். ஏன்னா இன்னைக்கு பசங்க அவ்வளவு அறிவா இருக்கான்.
நிறைவாக.
அன்னைக்கு எங்க தெருல ஒரு பையன் ஓடி போய் அம்மாட்ட கேட்டா, அம்மா அம்மா ஏமா அப்பா முத்தமே கொடுக்க மாட்டேங்கிறாரு? அம்மா சொன்னாங்க நல்லா படிச்சாதான் கொடுப்பாரு. பேம நம்ம வீட்டு வேலைக்காரி என்ன IAS படிச்சிருக்கு, அப்பா டெய்லி கொடுத்து போறாருன்ட்டானே.
அது சில சமயம் அப்படி நடக்கும். எங்க வீட்டுல கூட ஒரு அம்மாவை கேட்டிருக்காங்க, ஏ செல்லம் இல்ல, பக்கத்து வீட்டு ஆண்டிக்கு ஒரு முத்தம் கொடு. பாமா கொடுக்க மாட்டேன், ஆண்டி அடிப்பாங்க. ஏன் அடிப்பாங்க? நேத்தா அப்பா கொடுத்து அடி வாங்கிட்டாரு.
ஏன்னா குழந்தைகள் மாதிரி ஒரு வீட்டுல சந்தோஷம் எதுவுமே கிடையாதுங்க. நிறைவா ஒரு செய்தியோட முடிச்சிடுறேன்.
Very good,
daily ஒரு அம்மா குழந்தைய கூட்டிட்டு கோவிலுக்கு போவாங்களாண்ணா.
அழகு.
கோவிலுக்கு போனவங்க திடீர்னு ஒரு நாள் குழந்தை இல்லாம தனியா போயிருக்காங்க. உள்ள இருந்து ஐயர் கேட்டாரா, எங்கம்மா குழந்தை இல்லைன்னு.
ம்
குழந்தையா அது குட்டி பிசாசு, அங்க ஓடுது இங்க ஓடுது இங்க ஓடுது அங்க ஓடுது, நிம்மதியா சாமியே கும்பிட முடியல.
ம் ம்
அதனாலதான் குழந்தைய நான் வீட்டுல விட்டு வந்தேன்னு சொன்னாங்களாம்.
அழகு.
அப்ப அந்த ஐயர் சொன்னாராம், தெய்வத்தை வீட்டுல விட்டுட்டு எந்த சிலையமா கும்பிட வந்தேன்னு கேட்டாங்கன்னா வீட்டுல இருக்க குழந்தை தான் தெய்வம்.
ம் ம்
எந்த கவலையும் இல்லாம சிரிக்கக்கூடிய அந்த குழந்தைய பார்த்து நீங்களும் சிரிக்க கத்துக்கோங்க. ஏன்னா வாழ்க்கையில சிரிப்பு ஒண்ணுதானே ரொம்ப முக்கியம் நமக்கு.
உலகத்திலே மிகப்பெரிய பணக்காரன் யார் தெரியுமா?
யாருன்னா
கடைசி வரை தன் அம்மா அப்பாவோடு எவன் வாழ்கிறானோ அவன் தான் உலகத்தின் மிகப்பெரிய பணக்காரன்.
கண்டிப்பா
உலகத்துல மிகப்பெரிய கோடீஸ்வரர் யார் தெரியுமா? அம்மா அப்பா குழந்தைகள் தாத்தா பாட்டி என்கிற சமூக உறவோடு வாழ்கிறவன் தான் உலகத்தின் மிகப்பெரிய கோடீஸ்வரன். அப்படி இல்லாத வாழ்க்கை வாழ்க்கையே இல்லை. பறவைக்கு ஒரு கூடு இருக்கணும், நத்தைக்கு ஒரு ஓடு இருக்கிற மாதிரி மனிதனுக்கு ஒரு வீடு இருக்க வேண்டும். அந்த வீட்டை வாங்கி சக்தி ப்ரொமோட்டர்ஸில், ரியல் ப்ரொமோட்டர்ஸில் நீங்கள்லாம் இணைந்து ஒரு அருமையான குடும்பமாக இணைந்திருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் சொல்வது என்னன்னா, கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழு பிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் ஒரு தடைகள் வாராத குடையும் தொலையாத நிதியும் கோணாத கோளும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் இறைவனின் பாதத்தில் அன்பும் என்கிற 16 செல்வங்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெற்று நீங்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நன்றி, வணக்கம்.